Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சூரத்தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் ரிஸ்வந்த் ரித்திக் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு
வாசுகி அம்மாள் துணையோடு அம்மன்பட்டி அப்பு பேன்ஸ் கிளப் வீரர்களும்
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாள், சைட்ல வந்துருங்க. அண்ணே தெரிய மாட்டேங்குது. அண்ணே வீடியோ எடுக்கிறாள், சைட்ல போய் எடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மதுரை மாவட்டம்
பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டினா
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
அம்மன்பட்டி வாசியமால் துறையோடு
அம்மன்பட்டி அப்பு பேன்ஸ் கிளப்புகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு முதுகுளத்தூர் வீர விளையாட்டு நலச்சங்க நிறுவனர் பாகை வால்கோட்டை நாட்டின் சேர்வைக்காரர் வை செல்வகணே சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா?
பட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
வானத்து வானவில்லை வடமாக குறைத்து
வாசுகி என்னும் பாம்பினை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராமணனின் வாளுக்கு ஈடாகும் காளையா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த வீரமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா, புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த சுற்றில் வெற்றி பெறுபவர்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்தர் பாட்சா முத்துராமலிங்கம் சார்பாக ஒரு டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஆதனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா இல்லை ஒன்பது பழங்காட்டு நரிகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
நான் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா,
சத்தமிட்டு ஓடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஸ்டேஜுக்கு ரைட் சைடு நிக்கிறாள், அது பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம்னே. ஆண்கள் இங்கிட்ட வந்துருங்க, லெப்ட் சைடு வந்துருங்க. அண்ணே, பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் ஆண்கள் யாரும் செல்ல வேண்டாம்னே. அண்ணே, ஸ்டேஜுக்கு ரைட் சைடு நிக்கிற ஆளு காது கேக்குதானே? அண்ணே, உங்கள்ட்ட தான் சொல்றோம்னே, லெப்ட் சைடு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டனா
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயோ சொன்ன வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேட்டைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அடியுங்க.
கை தட்டுங்க.
இறையுதுனே, கொஞ்சம் பாத்துக்கோங்க.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி அல்ல கொட்டடிக்க பூரா அங்கிட்டாங்க. அல்ல கொட்டடிக்க பின்னாடி ஆம்பளை இருக்காங்கல்ல, பூரா அங்கிட்டு வந்துருங்க.
அண்ணே, மைசெட்டுக்காரனே எக்கோ கம்மி பண்ணுங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது பணகாட்டு நரிகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள். உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திடா வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் எத்தடிக்குதுனே மைசெட்டுக்காரனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
மைசெட்டுக்காரனே எர்த்தடிக்குது, கொஞ்சம் பாத்துக்கங்கண்ணே, சவுண்ட் வைங்கண்ணே. உங்க கையில தானே இருக்கு, பதினேழு மாடு இருக்கு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள்
எப்படி அஞ்சு பேர் சொல்றா?
ஹலோ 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 நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சூரா தேவர் சார்பாக மதுரை மாவட்டம்
பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு
அம்மன்பட்டி வாசியம்மன் துணையோடு
அப்பு பேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகள சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சூரத்தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு, பாகை வால்கோட்டை நாடு வாசியமர் துணையோடு அப்பு வீர கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு
நாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடம் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள்.
உள்ள வந்திருக்கப்போ
அண்ணே, கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் உள்ளாந்துருங்க. கிளாதரி கிருஷ்ணன் அவரது காலை வாடிவா சொன்னதை வச்சுக்கோங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
திட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகனே.
வீசும் காட்டில் உன் மேனி அசைய சென்றலும் முயலும் உன் வீரியத்தை தெரியா.
ஏழு வட ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள.
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் தமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்க நாட்டமா
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டி,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சி விரட்டி ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சூரத்தேவர் சார்பாக
மதுரை மாவட்டம்
பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு
அம்மன்பட்டி வாசிகமார் துணையோடு அப்பு பிரெஞ்ச் கிளப் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் வீர் குறைந்த ஏங்கோ
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டான்,
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது,
செந்தனேர் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றதா,
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடிப்பான ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சூரத்தேவர் சார்பாக மதுரை மாவட்டம்
பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீரமன ஒரே நோக்கத்தோடு வெள்ளமத்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசிகமா துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில்
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, காலையும் சிறந்த
காலை, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா, கற்றுடல் மேனியா,
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு சைட்ல வந்துருக்கனே தெரிய மாட்டேங்குதுன்னு. அப்புறம் டயர் ஒழுங்கா பார்க்க முடியாது. டைமர் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா,
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நல்ல சோர சீட்டில் வந்திருக்கிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சூரிய தேவர் சார்பாக மதுரை மாவட்டம்
பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பாகை வான்கோட்டை நாடு
அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு
அப்பு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம். சீட்டு அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை.
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிகள் கைத்தட்டுகள் வீரர்களை உங்களது கரகோசை
உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் ஊக்கமருந்தா
ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டினா
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
எங்க பாத்துருவோம் சீட்டி அடிங்க
கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம மல்லி தந்திடா.
ஜம்ப் அடிக்க கூடாதுனே அண்ணே, அண்ணே ஜம்ப் அடிச்சிடாதீங்க.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பு மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
நீங்க எல்லாம் ஆவலை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் ஏற்றி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோ நெஞ்சா பதற வைக்க,
மதுரை மாவட்டம்
பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஆரவாரம் பண்ணக்கூடாது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மல் துணையோடு அப்பு பேன்ஸ் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அண்ணே விரைந்து கொண்டு வாங்க. சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி பொன்னூர் கிளாதரி கிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை கொள்ளை ஐநூறு உலக.
அண்ணே உங்களுக்கு ஒரு சுற்றுக்கு முன்னாடி அறிவிச்சாச்சுனே, கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே.